அதே நேரம் அம்பாறை மாவட்டத்தில் கடந்த யுத்த காலத்திலும் பல புலிகளுடைய பிரச்சனை இருந்தும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் காணி நெச்சையில் ஈடுபட்டு வந்தார்கள். தற்பொழுது அந்த நெற்காணிகளுக்கு செல்ல விடாமல் வனகிலாக திணைக்களம், அதே போன்று காட்டிலாக திணைக்களம் போன்றவை இன்று அவருடைய காணிகளை ஆக்கிரமித்து இன்று பல்லாயிரக்கணக்கான பொத்துவில் கரங்கோ, பேகம்பற்று, அதே போன்று ஒளிவில் அஷ்ரப் நகர், சம்மாந்துறை, பொன்னம்பலி போன்ற பல்வேறு காணிகளில் இன்று ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பதனால் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் நேற்று வீதியில் இறங்கினார்கள். அம்பாறை மாவட்ட காணி உரிமைக்கான அம்பாறை மாவட்ட சேனனி நேற்று அட்டாளச்சேனையில் பெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்திய பொழுது அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் அவரிடம் பேசிய பொழுது இன்று வடக்கில் அதே போன்று கிழக்கு மாநிலத்தில் பல இடங்களில் அதி பாதுகாப்பு வலயத்தை கூட விடுவித்து இன்று காணி உரிமையாளர்களிடம் இந்த அரசு காணிகளை வழங்கியிருக்கின்ற பொழுது தாங்கள் இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த விவசாயிகளுடைய இந்த காணிகளை இதுவரை விடுவிக்கவில்லை, இதற்கு அம்பாறை மாவட்ட செயலகம் கூட நடவடிக்கை எடுக்கவில்லை என்று மிக கவலையிடம் கூறியுள்ளார்கள். எனவே இந்த சபையில் நாம் வேண்டிக் கொள்வது, இந்த காணி உரிமைக்கான அம்பாறை மாவட்ட செயலணி இந்த கோரிக்கையை இந்த அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்து அம்பாறையில் இதுவரை காணிகளை அவர்கள் பல்லாண்டு காலமாக செய்து வந்த காணிகளை கடந்த ஓரிரு வருடங்களாக யுத்தத்தின் பின்பு தடுத்திருக்கின்றார்கள். இதனால் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்கள் இன்று நெற்செய்கை செய்ய முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அவர்களுடைய குடும்பங்கள் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்று வீதிகளில் இன்று அனாதராக இருக்கின்றார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි අවසන්.
எனவே அவர்களுடைய இந்த வாழ்வாதார பிரச்சனையை கருத்தில் கொண்டு இது ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இந்த நாட்டுக்காக உழைக்கின்ற உழைப்பாளி வர்க்கத்துக்கு இந்த காணியை இந்த நெச்சையை செய்வதற்கு, வேளாண்மை செய்வதற்கு அவர்களுக்கான உரிமையினை வழங்குவதற்கு ஜனாதிபதி பிரதமர்கள் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.